கம்யூனிசம் என்பதற்கு தந்தை பெரியார் கூறும் சிறப்பு பொருள் யாது? பொது உடைமைக்கு தந்தை பெரியார் தரும் விளக்கம் சற்று மாறுபாடுடையதாக உள்ளது. நம் நாட்டு பொது உடைமை கட்சிகள் பற்றிய தந்தை பெரியாரின் மதிப்பீடு யாது? இவர்களால் பொது உடைமையை நிறுவ முடியாதா என்று சில விளக்கங்களை கேட்கிறார்கள் புலவர் மா நன்னன் அவர்கள். அதற்கெல்லாம் தந்தை பெரியார் அவர்கள் விளக்கம் அளிக்கிறார். கேட்டு பயன்பெறலாம் வாருங்கள் நண்பர்களே.
கம்யூனிசம் என்பது மக்கள் சமுதாயம் ஒரு பொதுவான பேதமற்ற சமுதாயமாக இருக்க வேண்டும் என்பதை ஒழிய மக்கள் உடைமை பொதுவாக இருக்க வேண்டும் என்பது அல்ல. குளிர் நாட்டு உடை எப்படி உஷ்ண நாட்டுக்கு பயன்படாதோ அதேபோல் மேல்நாட்டுக்கு பொருத்தமான பொருளாதார சமத்துவ கொள்கை இந்நாட்டுக்கு இன்றைய நிலையில் பயன்படாது. நாமும் மேல்நாட்டினரைப் போல பகுத்தறிவுள்ள மக்களாக ஆகிவிடுவோமானால் அப்புறம் கம்யூனிசம் நமக்கு முற்றிலும் பயன்படும். இதை கம்யூனிஸ்டுகள் உணர்ந்து மக்களுக்கு முதலில் அறிவு பெருகச் செய்ய வேண்டும். ஒருவன் சாமான் மூட்டையை எடுத்துக்கொண்டு ஒரு பக்கமாக ஓடிவிட்ட பிறகு மூட்டையை பறிகொடுத்தவன் தேடுகிற போது திருடி கொண்டு போனவனுடைய கூட்டாளி மூட்டையை எடுத்துக்கொண்டு ஒருவன் இந்த பக்கம் போனான் என்பதாக வேறு திசையில் திருப்பி விடுவான். அதுபோலவே இந்நாட்டு கம்யூனிஸ்டுகள் இந்த நாட்டின் கஷ்டங்களுக்கும் வறுமைக்கும் உண்மையான காரணத்தை மறைத்து மக்கள் இவைகளை உணர முடியாதபடியாக வேறு பக்கமாக திருப்பி விட்டு விடுகிறார்கள். கூரை மேல் ஏறி கோழி பிடிக்க தெரியாதவன் வைகுண்டத்தை காண்பிக்கிறேன் என்று கூறுகிறான் என்பதாக பெண்கள் ஒரு வசனம் சொல்லுவார்கள். அதுபோலத்தான் பார்ப்பானிடத்தில் நெருங்க முடியாத கம்யூனிஸ்டுகள் கம்யூனிசம் கொண்டு வருகிறேன் என்று சொல்லுவது என்கிறார் பெரியார். இவ்வாறாக கம்யூனிசத்துக்கும் பொது உடைமைக்கும் விளக்கம் கூறிய பெரியார் அவர்கள் நம் நாட்டுக்கு பொது உடைமை இன்றைய நிலையில் எப்படி பொருத்தமற்றதாக இருக்கிறது என்றெல்லாம் சொல்லி பொது உடைமையை நிறுவ என்ன வழி என்னும் வழிகாட்டுகிறார்கள். இத்தகைய கருத்துக்களை எல்லாம் பெரியாரின் இத்தகைய கருத்துக்களை எல்லாம் பெரியாரை கேளுங்கள் என்ற நூல் வடிவிலே தொகுத்து தந்திருக்கிறார்கள் பெரியார் பேருரையாளராம் புலவர் மா நன்னன் அவர்கள்.
ஒவ்வொரு கருத்துக்கும் ஒரு வினாவையும் அமைத்து வினாவிடை முறையில் இந்த நூலை உருவாக்கியிருக்கிறார்கள். அந்த நூலிலிருந்து ஒரு பகுதியை இன்று உங்களோடு பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். நீங்களும் உங்கள் உறவோடும் நட்போடும் இக்கருத்துக்களை பகிருங்கள் என்று அன்புடன் வேண்டுகிறோம். மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு. மனிதனை மனிதனாக்குவோம். நன்றி. மீண்டும் சந்திக்கலாமா?